Hi guys, happy morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான பச்சை பயிர் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பச்சை பயிர் எடுத்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட இன்னொரு ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பச்சை பயிர் கூட அரிசி வெந்தயத்தையும் சேர்த்து 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஜீரகம், உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச மாவு கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நல்ல மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தோசை மாவு ஊற்றி அந்த தோசை மாவு சுற்றி ஆயில் விட்டு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் அந்த தோசையோட கார சட்னி அல்லது தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். Bye bye.